Hi friends,
Hi friends, இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் வந்து நம்ம வெளியெல்லாம் சுற்றி எப்படி எந்த ஒரு வீடியோ போட்டாலும் நமக்கு ஒரு திருப்தியாக இல்லை. நம்ம சமையல் ரூமில் உங்களை பார்க்கறது தான் எனக்கு அப்போ தான் நேரடியாக உங்கள் கூட பேசுகிற மாதிரியே ஃபீல் ஆகும் நிஜமாவே. அந்த மாதிரி ரொம்ப நாள் கழித்து நம்ம சமையல் ரூமில் பார்க்குறோம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சண்டே, பசங்க பர்த்டே, இவர் பர்த்டே எல்லாமே வந்து நம்ம கறி சாப்பிடாதனால ஓடிருச்சு. அதில் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்சு பண்ண போகிறோம். என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போலாம்
ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சுக்கு வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மீன் ஃப்ரை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து தலைக்கறி ஃப்ரை பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து லஞ்சுக்கு செய்யலான் இருக்கிறோம். ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஏரி வௌவால் வாங்கியிருக்கிறோம்.
ஆஹா,
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்ககிட்ட விசாரித்தேன், மீன்பிடி தடை காலத்தில் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டேன்.
ம்,
அவங்க சொன்னாங்க இது வந்து குஜராத்லேருந்து வருது, ஏன்னா சென்னையில் மட்டும்தான் அந்த காசிமேட்டில் தான் அந்த தடை போட்டிருக்காங்களாம், வேறு ஸ்டேட்டில் எங்கேயுமே கிடையாதான்.
அடே அப்பா, ம்,
ஸோ அதனால் குஜராத்லேருந்து வருது அப்படிங்கிறாங்க.
அப்போ பயங்கர ஐஸ் மீனுன்னு சொல்லுங்க. இங்கே கிடைச்சாலே ஐஸ் மீன் தான் கிடைக்கும் நமக்கு. எப்படி இருக்குமோ தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
தாளிப்புக்கு இந்த கொஞ்சமாக ஸ்பைசஸ், கிராம்பு, பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 இப்போ காஞ்ச மிளகா, வடகம் போட்டு தாளிக்க போகிறேன். எனக்கு வந்து இன்றைக்கி குயிக்காக சமையல் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து டைம் ஆகிட்டே இருக்குது. எனக்கு வந்து ஒர்க் இருக்குது, எடிட்டிங் பண்ணாதான் நைட்டுக்கு நான் வீடியோ போட முடியும். அந்த வேலையும் பார்த்துட்டு இதே பண்ணுறதுக்கு வந்து எப்படிலாம் குயிக்காக பண்ணலாமோ அப்படிலாம் பண்ணலான் இருக்கிறேன். ஏன்னா வந்து தாளிப்புலாம் லாஸ்ட்டாக இன்னொரு முறை போடுவேன், முடியாது முடியாது இப்பயே தான் போடுவேன்ற மாதிரி இப்பயே தாளிப்பு போட்டு குழம்பு வச்சிடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்பைசஸ் சும்மா லைட்டான ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன சின்ன துண்டு, ஒரு 2 பட்டை, கொஞ்சம் கல்பாசி அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அந்த ஃப்ளேவருக்காக காஞ்ச மிளகா, இப்போ வந்து வடகம் சேர்த்துடலாம். இதோடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். புளி குழம்பு மாதிரி இல்லை, புளி வந்து மீன் குழம்புனா நிறைய ஊற்றுவோம், அதால் வெந்தயம் கண்டிப்பாக போட்டுக்குவேன். வெந்தயத்தூளும் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். வெந்தயத்தூள் வந்து காலி ஆயிடுச்சு, அதால் அப்படியே போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வடகம் வந்து பொரிஞ்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அப்போ தான் வந்து நல்லா திக்காக வரும். அரைச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன மிளகா க்ரீன் சில்லி ஒரு 5 போட்டுக்கிறேன். ரொம்ப சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் அந்த தலைக்கறி வந்து வேக வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து தலைக்கறி கொஞ்சம் ஆடாக இருக்கும். அதால் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலான்ட்டு 2 விசில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கியாச்சு. இப்போ தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். நான் மீன் குழம்பு நம்ம ஸ்டைல் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அரைச்சிருவேன். ஏன்னா வந்து நம்ம அந்த கன்சிஸ்டன்சி அப்போ தான் சூப்பராக இருக்கும். கட் பண்ணி போட்டோம்னா என்ன இருந்தாலும் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அரைச்சி நல்லா திக்காக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன், ஒரு லெமன் சைஸ் எடுத்து இதை வந்து இதையும் அரைச்சிக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ காரம் பச்சை மிளகா வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்து கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ மீன் குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். மசாலா நல்லா வதக்கிடலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மசாலா லைட்டாக அப்படி வறுத்தோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயில் வதங்கும் போது நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். புளி வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு அதையும் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ மீன் சேர்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஆரம்பம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், வெளியே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. அதால் வந்து சட்டு சட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வெளியே கிளம்பணுன்றதுனால கொஞ்சம் ஃபினிஷிங் கொஞ்சம் ஒரு மாதிரி தான், ரொம்ப மொக்கையெல்லாம் இருக்காது. பாருங்க ஸ்கிப் பண்ணாமல். என்னென்னா வந்து அவுட்ரோ கொடுத்து அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்காது, ஆனால் வீடியோ நல்லா தான் இருக்கும்.
தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தனியாத்தூள் சேர்க்கலை.
ஃப்ரெண்ட்ஸ், 2 வாரமாக வந்து நாங்கள் வந்து வெக்கேஷன் போகலாம் பிளான் பண்ணுறோம். ஆனால் எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா எப்போ எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை, எல்லாருமே கோல்டு, யார் எங்கேயுமே மூவ் பண்ண முடியல. அது இல்லாமல் நடுவில் வந்து ஜனனியோட பர்த்டே, என்னோட பர்த்டே, ஸோ இதனால் வந்து எங்கேயுமே மூவ் பண்ண முடியல.
தலைக்கறி வந்து தாளி போட்டுக்கிறேன். சோம்பு, கிராம்பு, பட்டை, கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி போட்டுடலாம். கொஞ்சம் தலைக்கறின்றதுனால அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் வெங்காயம் தக்காளி இல்லைன்னா அப்படியே பெப்பர் ஃப்ரை மாதிரி கூட போட்டுருக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு 3 போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி. அவ்வளோதான், நிறுத்திடலாம் அடுப்பை. எம்மியான மீன் குழம்பு ரெடி. இந்த பக்கம் தலைக்கறிக்கு தக்காளியில் நல்லா வதக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 விசில் எடுத்தாச்சு. தலைக்கறி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கியாச்சு. இதில் கொட்டிடலாம். இதில் வந்து நான் கறியிலேயே மிளகா பொடி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நல்லா இறங்குன்றதுனால முதல்ல போட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி போட்டு தாளிச்சு ஊற்றியாச்சு. நல்லா சுண்டிருச்சுன்னா மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை போட்டுடலாம். இதுக்கும் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி நல்லா அந்த ஈரம் வந்து சுண்டிருச்சு. மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துடலாம். கிராம்பு பட்டெல்லாம் போட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் மசாலாவாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து மீன் ஃப்ரை போட்டு எடுத்தாச்சு.
இன்னைக்கு ரெசிபி சொன்னது எல்லாமே செஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஃபினிஷிங் தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக அவுட்ரோ கொடுக்க முடியல, வெளியே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு வந்த பிறகு தான் அடாடா வீடியோ இப்படி ஃபுல்லாக முடிக்காம கிளம்பிட்டோமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம். சரி ஓகே, அப்படியே பொரிக்கிற அந்த கிளிப்லேயே அவுட்ரோ கொடுத்துடலாம்ப்பான்னு கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.